அனைவருக்கும் வணக்கம். என் பேர் doctor Veda, judicial journalist from P M office டெல்லியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இப்போ நான் இதுக்காக விருதுநகர் பாராளுமன்றம், அதுவும் குறிப்பாக பாஜக சார்பாக நாங்கள் விருப்பம் ஒன்று தெரிவிச்சிருக்கேன். ஸோ எனக்கு மேலிடம் வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க, இந்த வாட்டி விருதுநகருக்கு வந்து வேதா தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு மோடிஜி அறிவிச்சிட்டார். இது மோடியின் கேரண்டி. இப்போ மற்ற விஷயம், அதுக்காக நாங்கள் ப்ரொட்டஸ்ட்டை போஸ்ட்போன் பண்ணுறோம். அது நம்ம வேதாவின் கேரண்டி, நாங்களும் இங்கே அறிவிக்கிறோம். மற்ற விஷயம் இந்த கேள்வி கேட்குறதா இருங்க, நீங்கள் கேட்டுக்கலாம்.
சார், மோடி அறிவிச்சாருன்றீங்கல்ல, அதுக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரங்கிறது நானே தான் ஆதாரம். ஏன்னா நான் வந்து ஒர்க் பண்ணுறது மோடிஜி கீழே தான், பிஎம் ஆஃபீஸ் தான்.
இல்ல நான் சொல்றேன், இப்ப மோடி எனக்கு தெரியும், எனக்கு மோடியை தெரியணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது.
ஆ அது இல்லைங்க, அது இல்லைங்க. முதல்ல தெரிஞ்சுக்க, என்னோட என்னோட ப்ரொஃபைல் எல்லாரும் ஐபிக்கு தெரியும். நம்ம எத்தனை கவர்மெண்ட் கேஸ் போட்டிருக்கேன் டூ ஜி ஸ்பெக்ட்ரம்லேருந்து.
நான் நான் என்னன்னா, இப்ப நீங்க நீங்க
இன்னைக்கு கேளு கேளுங்க, ஏன்னா ஆன் பிஹாஃப் மோடிஜிக்கு நாங்கள் என்ன ஒர்க் பண்ணுறோம் அதுவும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் நாங்கள் அடித்து சொல்கிறது. அங்கே கேரண்டி ப்ரொட்டஸ்ட் போஸ்ட்போன் பண்ணதே நாங்கள் மோடிஜி சொல்லி தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ வேற ஒன்றும் கிடையாது.
ஏற்கனவே
ஒருவேளை இப்போ இல்லைங்க, இந்த இடத்துல வேதா இல்லைங்க, இந்த இடத்துல ராதிகா சரத்குமார் இல்லை ஐயா ஸ்ரீனிவாசன் ஐயா அறிவித்தாலும் கூட நாங்கள் கண்டிப்பாக ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம். என் பேர் சொல்லிட்டானா கண்டிப்பாக வந்து நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ண மாட்டோம். அமைதியாக வந்து மோடிஜிக்கு கேரண்டி சொல்லி கோடானு கோடி நன்றி தெரிவிச்சுக்குவோம் பாஜக சார்பாக.
ஏற்கனவே ஒரு லிஸ்ட் வந்தது பேப்பர்கள், அந்த லிஸ்ட் உத்தேசப்பட்டியல்.
அது அது வந்து உத்தேசப்பட்டிருங்க. அதுக்கு அது ஆயிரம் பேர் எழுதலாம், யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆயிரம் பேர் எழுதலாம். மற்ற விஷயம் நீங்கள் கேள்வி கேட்குறத கேட்டுக்குங்க. விருதுநகருக்கு உங்களுக்கு இப்படி
இல்லை, இது இதுக்கு முன்னாடி வரைக்கும் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் வந்து ராமசீனிவாசன் தான் வேட்பாளர்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அவர் திருச்சின்றாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு நான் தான் வேட்பாளர்ன்றீங்க. இது ரெண்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, என்ன வேறுபாடு?
வேறுபாடுங்க சிம்பிள் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு மேலிடம் உத்தரவு கொடுத்துட்டாங்க, அண்ணன் அங்கே போயிட்டார், அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டார். அவர் ஒன்றும் பயந்துட்டுலாம் அண்ணன் வந்து ஸ்ரீனிவாசன் ப்ரொஃபஸர் ஐயோ வேதாஜி வந்தனால ஸ்ரீனிவாசன் ஐயா வந்து அங்கே பயந்துட்டு போயிட்டார்லாம் கிடையாது. மேலிடம் உத்தரவு கொடுத்துருக்காங்க, நீங்கள் திருச்சிக்கு இப்போ அசம்பிள் ஆயிருங்க, அவர் கொடுத்துட்டாங்க. எங்களை அசம்பிள் விருதுநகர் பண்ணிட்டாங்க. மற்றபடி யாரோ வந்து மிரட்டியோ இல்லை நிறைய பேர் நினச்சிக்கல போட்டி போட்டோ மிரட்டியோ சண்டை போட்டோ இந்த விஷயம் நடந்துக்கு அதெல்லாம் கிடையாது. சுமூகமாக வந்து எனக்கு வேதாங்கிறது விருதுநகருக்கு தான், திருச்சிங்கிறது அண்ணன் ஸ்ரீனிவாசனுக்கு தான் அறிவிச்சிட்டாங்க. இதுதான் ரியல் ஃபேக்ட். இது சொல்றது தான் நாங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் இந்த விஷயத்துல. வேற ஏதாவது கேள்வி கே
இப்போ சீனி இப்ப சீனிவாசனுக்கு திருச்சி அறிவிச்சதா சொல்றீங்க.
ஆமா, அதனால தான் அவர் அண்ணன் போயிருக்காருங்க.
ஆனா அந்த உத்தே அந்த உத்தேச பட்டியல்ல தான் ராதிகா சரத்குமாருக்கும் விருதுநகர்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமாம்.
ஆனா அதை வந்து உத்தேச பட்டியல்ன்றீங்க, இதை அறிவிச்சாங்கன்றீங்க.
இல்லை இல்லை அது இன்னைக்கு கலைச்சிட்டாங்களே. இன்னைக்கு கலைச்சிட்டு அவங்க திருநெல்வேலியும் தூத்துக்குடி கேட்டிருக்காங்களே. இன்னைக்கு இன்னைக்குள்ள ரிப்போர்ட் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இன்னைக்கு வெளிப்படையாக அவங்க திருநெல்வேலியும் தூத்துக்குடி கேட்டிருக்காங்க. இப்போ
ரைட்டாக இறக்கி இங்கே.
இப்போ வேற ஏதாவது கேள்விட்டு கேட்டுக்குங்க.
இப்ப நீங்க சொல்றது வந்து மோடிஜி வந்து உங்களுக்கு கேரண்டி கொடுத்துட்டாருன்றீங்க இல்லையா? அப்ப அவரை மீறி, மோடிஜியை மீறி தமிழக பாஜக வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு இருக்குன்றீங்களா? இல்ல அவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காம இங்க செயல்பட
யாருமே செயல்படலைங்க. ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். நம்ம அண்ணன் வந்து அண்ணாமலைஜியும் எனக்கு வந்து கேரண்டி தான் கொடுத்தாரு, வேதாஜி உங்களுக்கு தான். இது என்னன்னா எங்களோட ஆர்வ கோளாறு சொல்லிக்கலாம், ஒரு திருப்தி அடையணும் இல்லையா? இப்போ மேலே யார் சொன்னால் நம்ம ஃபைனலைஸ் ஆகும்னு சொல்லி இப்போ அண்ணன்ட்ட கேட்டோம்னா, அண்ணாமலைஜி கேட்டோம்னா அவர் என்ன சொல்லுவார்? இப்போ நான் பட்டியல் இருப்பேன், ஒன்லி போஸ்ட்மேன். அப்போ நாங்கள் போஸ்ட்மேன் வச்சு நாங்களாம் கேரண்டிக்கு வர முடியாது. அப்போ யாரை வச்சு கேரண்டி கேட்பேன்? நட்டாஜிட்ட கேட்டால் நீ அமித்ஷாட்ட கேளுன்னு சொல்கிறாங்க, அமித்ஷாஜி கேட்டால் நீ மோடிஜிட்ட கேளுன்னு சொல்கிறாங்க. அப்போ டேரெக்டாக மோடிஜி வச்சு நாங்கள் நேற்றுக்கே வந்து பிஎம் ஆஃபீஸில் அந்த பஞ்சாயத்தில் முடிச்சாச்சு. அவங்க எனக்கு கேரண்டி கொடுத்துட்டாங்க, பா வேதா உனக்கு தான்ப்பா விருதுநகர், வேறு யாருக்கும் சீட் கிடையாது, அது வரைக்கும் நீ பொறுமையாரு, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணாத, தேவையில்லாத வேலை வேண்டாம், இப்போ ரொம்ப சென்சிட்டிவ் டைம், கொஞ்சம் பேக் அடிச்சுக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. நானும் அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டேன். ப்ரொடெஸ்ட் வந்து போஸ்ட்போன் எப்போ வரைக்கும், என்னோட பேர் வர வரைக்கும். இன்கேஸ் எதாவது நெகட்டிவ் ஆச்சுன்னா நாங்கள் வந்து என்னோட பவரை நான் காமிச்சு தான் ஆகும்னு சொல்லிட்டேன். தொகுதியில் நாங்கள் யாரும் நாங்கள் பவர் காமிக்கணும் இல்லையா, எங்கள் பின்னாடி மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி, அனைத்து மக்கள், not only நம்ம கம்யூனிட்டி, அனைத்து இப்போ இவங்கெல்லாம் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் தேவருக்கு. மற்ற இடத்துல நீங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், தேவரும் தேவேந்திரனும் சண்டை போட்டிருக்காங்க. இங்கே எப்படி உட்காந்துருக்கோம்? இவங்க மூணு பேர் யாரு? இவரும் தேவேந்திரன் தான், இவரும் தேவேந்திரன் தான், இவரும் தேவேந்திரன் தான். சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா? நான் யார்? நான் தேவர். ஸோ இதுவே ஒற்றுமை நீங்கள் பார்க்கணும் தொகுதிக்குள்ள.
இல்ல சார், எங்க
அடுத்த கேள்விக்கு
சார், இது சம்மந்தம்
கேள்வி என்னன்னா, உங்க பாஜக தேசிய தலைமையே வந்து உங்களை அறிவிச்சிருச்சுன்றப்போ இங்க மாற்றம் வரும்னு ஏன் உங்களுக்கு அந்த எண்ணம் வந்திருக்குன்னு கேக்குறேன்.
ஏன்னா கூட்டு கூட்டணி கட்சி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் கேட்டிருக்காரு, அண்ணன் ஓபிஎஸ் கேட்டிருக்காரு, டிடி அண்ணன் கேட்டிருக்காரு, தேமுதிகலேருந்து டிமாண்ட் விருதுநகர் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். எந்த கூட்டணி கட்சி இருந்தாலும் விருதுநகர் அட்டாக் பண்றாங்க. ஸோ நான் என்ன சேவ் பண்ணிக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் இந்த பேட்டியில் நாங்கள் அடிச்சு சொல்றோம், எது இருந்தாலும் மோடிஜி பேசுங்க விருதுநகர் சப்ஜெக்ட்டுக்கு. வேற எந்த தொகுதியும் எடுத்துக்கோங்க, விருதுநகர் வந்துட்டாலே மோடிஜிட்ட டைரக்டா வந்து
இல்ல, உங்க தேசிய தலைமையே சொல்லிருச்சுன்றப்போ உங்க மாநில தலைமையில வந்து கூப்பிட்டுருக்காங்க
சரி சார், இப்போ மோடிஜி இல்லை
இல்ல இல்லைங்க, அது நடக்கும், அந்த சொதப்பல் நடக்கும்.
யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஏன்னா அவரே வந்து அண்ணாமலைஜி என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்போ பத்து பேர் நீங்கள் கேட்குறீங்கன்னா சரிங்க உங்கள் கோரிக்கையை வந்து மேலே ஏற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணனே சொல்லிடுவார். ஸோ அவரை நம்ம குறை சொல்ல முடியாது, அண்ணாமலைஜிக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. அவரும் பாவம் அங்கே ஆர்டர் கேட்டு தான் அவர் வேலை பார்க்குறாரு. அதே மாதிரி நாங்களும் அதே மாதிரி தான் ஆர்டர் கேட்டு தான். ஆனால் ஒரு இருக்குமா பயம் மனசுக்குள்ள, ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் போராடுறோம், ஏதோ ஃபைனலைஸ் பண்ணுவோம். இது மற்ற கட்சி மாதிரி கிடையாது. நீங்கள் திமுகனா ஒரு மாவட்டம் சொன்னால் முடிஞ்சு போச்சு, அதிமுகனா ஒரு மாவட்டம் சொன்னால் முடிஞ்சு போச்சு. பாஜக அப்படி கிடையாது, மாவட்டம் எல்லாம் டம்பி. இங்கே எப்படி மாநிலமும் டம்பி, எங்கே போய் நிற்கணும்? டெல்லியில் போய் நிற்கணும்.
என்னோட கேள்வி என்னன்னா, உங்க தேசிய தலைமையை உறுதியளிச்சதுக்கு அப்புறம் இங்க வந்து கூட்டணிக்குன்னு அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்காது இல்லையா? உங்களுக்கு ஒதுக்கியாச்சு, நாங்க வந்து விருதுநகரை எங்க கட்சிக்கு ஒதுக்கிட்டோம்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா?
அது நேற்று அது நீங்கள் கேட்டது கரெக்ட் தான், நீங்கள் கேட்டது கரெக்ட் தான். நான் நேற்றுக்கு தான் நான் என்னோட கோரிக்கையை வந்து பிஎம் ஆஃபீஸ்க்கு வச்சுருக்கேன். இது வரைக்கும் என்னோட கோரிக்கை எத்தனை நாளுக்கு அவங்களுக்கு வந்து மேலோட்டமாக இருந்தோம், ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம். இப்போ சீரியஸாக அறிவிச்சிட்டோம் நாங்கள். இதில் நாங்கள் சீரியஸாக இறங்கிட்டோம், தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் சீரியஸாக சொல்லியாச்சு. அதுக்கு மேலிடம் வந்து மோடிஜி வந்து கேரண்டி, மோடிஜி கேரண்டி என்னன்னா வேதாவுக்கு தான் இந்த தொகுதின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஐபி ரிப்போர்ட் எனக்கு தான் ஃபேவராக வந்திருக்கு. ஏன் வந்திருக்குன்னு அதுவும் சொல்லிடுறேன். கடந்த ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து டில் the date வரைக்கும் எண்பது கோடி ரூபாய்க்கு நூற்றி எழுபத்தி நாலு கோயில் கட்டி கொடுத்துருக்கோம். எல்லா மதத்துக்கும் எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் எல்லாம் சேர்ந்து இங்கே அதெல்லாம் சோஷியல் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அன்னதானங்கள் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, என்ஜிஓஸ்க்கு வந்து நேஷனல் என்ஜிஓ சுமித்க்கு வந்து நான் நேஷனல் கோஆர்டினேட்டராக இருக்கேன். ஸோ எனக்கு கீழே இங்கே மூணாயிரம் என்ஜிஓஸ் வந்து எனக்கு சப்போர்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்புறம் மகளிர் அணி தனியாக சுய உதவி குழு அவங்களும் மூணாயிரம் பேர் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய நெட்ஒர்க். அது மட்டும் இல்லை, பூத் ஏஜென்ட்டுக்கு இருபத்தி மூணாயிரத்தி அஞ்சு பேர் வந்து எங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு வருஷமாக வந்து நான் பிளான் போட்டு நாங்கள் வந்து ஃபீல்டு வச்சுருக்கோம். இப்போ எதுக்கு தெரியுமா வெளிச்சத்துக்கு வரல இந்த விஷயங்கள்லாம்? லாஸ்ட்டில் வந்தேன் நான்.
லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி டேஸ் தான் நாங்கள் இந்த ஒர்க்கிங் வந்து பூஸ்ட் பண்ணோம். இதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷமா யார் இருந்தால் எங்கள் அண்ணன் ஸ்ரீனிவாசன் ஐயா இருந்திருக்கார். அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அவருக்கும் ஆர்எஸ்எஸ்லேருந்து சொன்னாங்க நீங்கள் ஒர்க் பண்ணுங்க, எனக்கும் அதே விஷயம் தான், அதே கேட்டகரி அதே ஆஃபீஸு மேலேருந்து உத்தரவு சொல்கிறப்ப எங்களுக்கும் அதே உத்தரவு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பிளானிங் சேஞ்ச் ஆயிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
விருதுநகர் தொகுதியில் இருக்கக்கூடிய திருமங்கலம் பகுதி மக்கள் வந்து இந்த டோல்கேட்டுனால வந்து தேர்தலை புறக்கணிக்கணுன்றாங்க.
இல்லை, ஒருவேளை
அப்படி அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க எப்படி வந்து மக்களுடைய உங்களுடைய முன்வைப்பீங்க?
இப்போ சூப்பர் கேள்வி, அவங்க எதுக்கு புறக்கணிக்கிறாங்க நீங்களே சொல்லுங்க, எதுக்கு புறக்கணிக்கிறாங்க இப்போ?
இந்த டோல்கேட் வந்து விதிமுறைக்கு மீறி இருக்கிறதால
ஆ இப்போ என்னோட மேனிஃபெஸ்டோ என்ன இருக்கும் தெரியுமா? இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் எங் எந்த tollgate more than two years போயிடுச்சா அதை மூணாவது வருஷம் சட்டத்தில் இடம் இருக்குது, மூணாவது வருஷத்துல டோல் வந்து வசூல் பண்ணக்கூடாது. அதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். சட்ட ரீதியாக வந்து அதை நாங்கள் கேன்சல் பண்ணுறதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுத்துருப்போம். என்ன எனக்கு நீங்கள் எம்பிக்கு ஓட் போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பில்லே நான் அதை பாஸ் பண்ண வச்சுருவேன் இந்த தொகுதிக்கு.
பத்து வருஷம் பாஜக தான் ஆட்சி இருக்கு. நீங்க மூணு வருஷம் தான் டைம் சொன்னீங்க. நீங்க இந்த தொகுதியில வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு வேலை பார்த்துருக்கேன்னு வேற சொல்றீங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ சுய உதவி குழு இவங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறீங்க. இவ்வளோ கோயில் கட்டிருக்கீங்க, அன்னதானம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறீங்க. ஒரு நாள் கூட உங்களுக்கு டோல்கேட் பிரச்சனை தெரியலையா
டோல்கேட் இப்போ தானே நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
சார்? டோல்கேட் பிரச்சனை உங்களுக்கு தெரியவே இல்லையா?
டோல்கேட் பிரச்சனை
அப்ப இந்த தொகுதியில தொகுதியோட இந்த தொகுதியோட இந்த ஏரியாவோட ஒரு நுழைவோட விருதுநகர் தொகுதிக்கு மதுரைக்குள்ள இருந்து நுழையணும்னா இதான் என்ட்ரன்ஸ்.
எங்க டோல்கேட் சொல்லுங்க சொல்லுங்க. ஆனால் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரோட மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான், காஷ்மீர் டு கன்னியாகுமரி.
ஆஹ் இந்த இல்ல இல்ல அதான் தலைவர், இந்த என்ட்ரன்ஸ்ல நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே உங்களுக்கு தெரியலன்றீங்களே, நீங்க அப்ப தொகுதியோட மத்த பிரச்சனைகள் எப்படி தெரிஞ்சு வச்சிருப்பீங்க?
தெரியலனா எப்படி?
என்ன செய்ய போறீங்க அதை?
அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னோன்னே நாங்கள் உறுதியாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டோமா இல்லையா? மோர் தென் டூ இயர்ஸ். இப்போ எத்தனை வருஷமா கட்டுறீங்க நீங்கள்?
பத்து வருஷமா இருந்தீங்க
இருங்க இருங்க, டோல்கேட்டு எத்தனை வருஷமா டேக்ஸ் இங்கே கட்டுறாங்க அது மட்டும் சொல்லுங்க. நீங்க
சார்.
ஒண்ணும் இல்லைண்ணே, பன்னெண்டு
பதினோரு பதினாலு வருஷமா
இருங்க இருங்க, நீங்கள் அது சொல்லுங்க. இந்த ரோடு புதுசாக ரோடு வந்து எனக்கு அது மட்டும் பதில் சொல்லுங்க.
சார்.
புதுசாக ரோடு வந்து
பதினாலு பதினாலு
பன்னெண்டு
பன்னிரெண்டு பன்னிரெண்டு வருஷம்.
வருஷம் பதினாலு வருஷம் ஆச்சு சார்.
வருஷம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ சரி, லோக்கல்ல நீங்க பே பண்றீங்களா?
பதினாலு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து
நான் கேட்கறது என்ன, லோக்கல் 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 வந்து ஆர் நீங்க லோக்கல்ல தாட்டியம் எப்படி போறாங்க?
லோக்கல்ல லோ சார் லோக்கல்ல
என்ன திருமங்கலம் அண்ணன், அண்ணா கல்லுப்பட்டி என்ன ஒரு காசு கொடுக்காமலே போறீங்க, எப்படி போறீங்க?
சார் சார் நானு சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சார், நீங்க கேளுங்க சார்.
பிராக்டிக்கல் வாங்க, எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க அந்த இடத்துல காசு கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் இப்போ நாங்க சண்டை போடுறோம் அவர்கிட்ட, யார்கிட்ட?
சார் ஒரு சார் கேட்டுட்டு பேசுங்க சார்.
டோல்கேட்டு நாங்க சண்டை போடுவோம் சொல்லுங்க.
சார் நான் என் ரோட நான் உரிமையா பயன்படுத்துறதுக்கும் என் எனக்கு உள்ள சாப்பாடை நான் உரிமையா சாப்பிட்றதுக்கும் இன்னொரு தட்டுல இருந்து திருட்டி தாட்டியமா சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்க சொல்றது வந்து திருட்டு தாட்டியமா சாப்பிட்றது வந்து நீங்க பெருசா சொல்றீங்க அப்படின்னா, நான் வந்து காசு வாங்குறதுக்கு ஒவ்வொரு தடவையும் சண்டை போடுறாங்க.
இல்ல இல்லை, யாருக்கு டேக்ஸ் வாங்குறாங்க திருமணத்துல நான் கேட்கிறேன். அண்ணா நான் ப்ராக்டிக்கலாக கேட்குறேன், திருமங்கலம் மக்கள் எதுக்கு போராடுறாங்க?
ஒவ்வொரு தடவையும் நிப்பாட்டி.
ஆல்ரெடி வந்து ஏற்கனவே மூணு வாட்டி போராட்டம் நடந்து அந்த விஷயம்லாம் எங்களுக்கும் தெரியும். எல்லா டிரைவர்ஸும் போயிட்டு ரோட்டில் நிப்பாட்டி பஞ்சாயத்து பண்ணீங்க, என்ன நடந்துச்சு? ஓ அப்போ இல்லைங்க லோக்கல் ஆளுக்கு நாங்கள் வந்து விட்டுருவோம், வேற யாரும் விட மாட்டோம்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இது டைவர்ட் ஆகுது எனக்கு புரிய மாட்டேங்குது. சொல்லுங்க நீங்கள், அதுக்கு எதாவது டைவர்ட் ஆகுது சொல்லுங்க, நான் சண்டை போடுறேன். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே எந்த கவர்மெண்ட்டுக்கு நான் பயப்படுறது கிடையாது. கர்நாடகாவோட மேகதாது டேமே நிப்பாட்டிட்டேன். இப்போ நெடுச்சல கர்நாடகாவில் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை நாலு மாதம் முன்னாடி பார்த்தீங்களா இல்லையா? கர்நாடகாவில் மேகதாது டேம் நிப்பாட்டி சிவகுமார் அறிக்கை விட்டாரா இல்லை? யார் நிப்பாட்டேன்? நான் தான் நிப்பாட்டேன். ஆனால் என் பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து பியூர் சங்கிகள், அதாவது மோதிஜியோட ஆளுங்க. எங்கள் பேர் எந்த மீடியாவுக்கும் எங்கேயும் வராது. நாங்கள் பண்ணுற கேசஸ்லாம் எட்டு.
வந்து கேன்சல் பண்ண சொல்லி ஆர்டர். எவ்வளோ பெரிய ஆர்டர் தெரியுமா அது? ஆனால் எல்லா மீடியா அமைதி ஆகிட்டாங்க. இப்போ எது தெரியும் அமைதி ஆயிட்டாங்க? ஆன் நான் பிஜேபி இவர் மோதிஜியோட நியூஸ் வேண்டாம், மீடியா ஓப்பனாக சொல்கிறேன். எல்லாரும் என்கிட்ட பேட்டி எடுத்தாங்க. ஆனால் மறுநாள் என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க சார், பிஜேபிக்கு நியூஸ் போட மாட்டாங்க சார், ஆஃப் ஆயிடுச்சு. இது ப்ராக்டிகல் ட்ரூத், இது வெளிப்படையாக சொல்கிறேன், இதில் எந்த திரைமறையும் கிடையாது இதில். அதுக்காக ஐயோ மீடியா பின்னாடி நம்ம ஜால்ரா போட்டு அதெல்லாம் கிடையாது. நானும் ஒரு ஜுடிஷியல் ஜேர்னலிஸ்ட் தான், நீங்களும் எங்கள் பங்காளிங்க தான். நீங்கள் படுற கஷ்டம் எனக்கும் தெரியும். ஏன்னா உங்கள் கிரவுண்ட்லேருந்து நானும் வந்து நான் கிரைம் ரிப்போர்ட்டர்லேருந்து இருபது வருஷம் முன்னாடி கிரைம் ரிப்போர்ட்டர், அது படிப்படியாக தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். எப்படி எல்லா படிப்பு முடிச்சுட்டு படிப்படியாக இந்த இடத்துக்கு இன்றைக்கி ஜுடிஷியல் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிறோம். ஸோ அந்த வழி எங்களுக்கு தெரியும், நீங்கள் கேட்குறதும் இருக்கிறோம். ஸோ அந்த வழி எங்களுக்கு தெரியும், நீங்கள் கேட்குறதும் உண்மைதான்.